நோன்பு பெருநாள். பகலெல்லாம் நோன்பிருக்கும், படைத்தவனை தொழுதிருக்கும், இரவினில் விழித்திருக்கும் இனிய மாதமாயிருக்கும். இரவினில் விழித்திருக்கும் இனிய மாதமாயிருக்கும். நாடெல்லாம் மகிழ்ந்திருக்கும், நாவெல்லாம் இனிப்பிருக்கும், உறவினில் அழைப்பிருக்கும், உள்ளத்தில் அன்பிருக்கும். உறவினில் அழைப்பிருக்கும், உள்ளத்தில் அன்பிருக்கும். புத்தாடை கலகலக்கும், புது வாசனை கமகமக்கும், வீடெல்லாம் மகிழ்ச்சி இருக்கும், வீதியெல்லாம் குதூகலிக்கும். வீடெல்லாம் மகிழ்ச்சி இருக்கும், வீதியெல்லாம் குதூகலிக்கும். பார்வையில் பொலிவிருக்கும், பண்பினில் தெளிவிருக்கும், நோன்பினில் இறை அருள் இருக்கும், நெஞ்சினில் வாழ்த்திருக்கும். நோன்பினில் இறை அருள் இருக்கும், நெஞ்சினில் வாழ்த்திருக்கும். பள்ளிவாசல் நிறைந்திருக்கும், பெருநாளில் தக்பீர் ஒலிக்கும். பள்ளிவாசல் நிறைந்திருக்கும், பெருநாளில் தக்பீர் ஒலிக்கும். இந்நாளில் சிறப்பிருக்கும், இதயமெல்லாம் மகிழ்விருக்கும். இந்நாளில் சிறப்பிருக்கும், இதயமெல்லாம் மகிழ்விருக்கும். ஈதுல் ஃபித்ர் ஈகை திருநாள், இனிதான நோன்பு பெருநாள். ஈதுல் ஃபித்ர் ஈகை திருநாள், இனிதான நோன்பு பெருநாள். ஈத் முபாரக். குல்லு ஆம் வன்தும் பிஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈகை திருநாள். பார்ப்போற்றும் இஸ்லாம் பறைசாற்றும் மாதம், பிறை கண்ட ரமலான் பிடித்திட்டோம் நோன்பு. இறையச்சம் மிகுந்திட ஈகை எனும் தர்மம் ஈந்திட்டோம் இல்லார்க்கு. ஈசனின் அருள் பெற்றோம் ஈந்தி மகிழ்ந்திட்டோம். தனித்திருந்து விழித்திருந்து பசித்திருந்து புசித்திட புனிதமிக்க மாதம் புத்தொளி வீசியது, புன்னகை தந்தது. இறையருள் கிடைத்த இனிய திங்கள் ரமதான் இனிதாக கழிந்திடவே இலங்கும் ஷவ்வால் தலைப்பிறை கண்டிட தக்பீர் முழங்கிட தனியோனை புகழ்ந்திட தரணியிலே பெருநாள் மகிழ்வு தரும் நன்னாள் மனம் நிறைந்த ஒரு நாள் நோன்பு பெருநாள் ஈகை திருநாள்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இனிய வாழ்த்து. பிறையன்று தெரிந்தது பெருநாளும் வந்தது, குறையேதுமில்லாமல் கொண்டாடி மகிழ்ந்திடு. நிறைவோடு கொண்டாடி நேர்வழியில் நடந்திடு. நித்தமிரை துதி செய்து நிம்மதி நீ அடைந்திடு. கரையில்லா வாழ்வென்று காலமெல்லாம் நினைத்திடு. கரையில்லா வாழ்வென்று காலமெல்லாம் நினைத்திடு. முப்பது நாள் நோன்பிருந்து முடிந்த பின்னே வந்தது. இதுபோல எப்போதும் இருந்துவிட்டால் நல்லது. தப்பேதும் நடக்காமல் தடுத்திடும் நோன்பது. தப்பேதும் நடக்காமல் தடுத்திடும் நோன்பது. ஏழ்மையில் வாழ்வோர்க்கு ஏராளம் கிடைக்குது. ஊழ்வினை புரிவோர்க்கு உதவிகளை செய்யுது. ஊழ்வினை புரிவோர்க்கு உதவிகளை செய்யுது. கோள் சொல்லி திரிவோர்க்கு கொள்கையினை விளக்குது. வாழ்வாங்கு வாழ்வதற்கு வையத்தில் பிறந்தது. வாழ்வாங்கு வாழ்வதற்கு வையத்தில் பிறந்தது. கடல் நீர் கண்ணீரும் கரிப்பது இறைவனாலே. உடலுக்குள் உயிரிருந்து துடிப்பது இறைவனாலே. பச்சை கொடி தாவரங்கள் படர்வது இறைவனாலே. நீண்டுயர்ந்த மரங்கள் நிற்பது இறைவனாலே. நீண்டுயர்ந்த மரங்கள் நிற்பது இறைவனாலே. நெடுமுயர் மலைகள் நிலைத்தது இறைவனாலே. வானகமும் வையகமும் வந்தது இறைவனாலே. வானகமும் வையகமும் வந்தது இறைவனாலே. வானவில் கார்முகிலும் வருவது இறைவனாலே. வான்வழியே இடிமழை பொழிவது இறைவனாலே. வான்வழியே இடிமழை பொழிவது இறைவனாலே. கடல் கிழித்து கதிரவன் உதிப்பது இறைவனாலே. விண்மீன் ஜொலிக்கும் விந்தையது இறைவனாலே. விண்மீன் ஜொலிக்கும் விந்தையது இறைவனாலே. ஆழ்கடல் அலையோசை ஆர்ப்பரிப்பது இறைவனாலே. சிந்தித்து செயல்புரிந்தால் சிறப்புறுவோம் வாழ்வினிலே. சிந்தித்து செயல்புரிந்தால் சிறப்புறுவோம் வாழ்வினிலே. இலங்கும் ரமலான் இருந்திட்ட நோன்பால் இரையச்சம் பெற்றிட்ட இறையருள் அடைந்திட்ட இதயங்கள் மகிழ்ந்திட்ட இஸ்லாமிய சகோதரர் நண்பர்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்து நகி நவிழ்கிறேன். நண்பர்கள் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்து நவிழ்கிறேன். நேசமுடன் Kodinagaran.
ஈத் முபாரக். குல்லு ஆமு அன்தும் பிஹேர். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.